அது கூட லைஃப் பார்ட்னருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி முகத்தை திருப்பி வைத்து தலையணைக்குள் அழுது கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவ்வளவு துக்கங்களையும் துயரங்களையும் சந்தித்த மிதுனராசிக்காரர்களுக்கு முதல் குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுடைய ராசியில் இவர்களை சுருட்டிய அந்த குரு பகவான், ஜென்ம குரு வன்ம குருன்னு சொல்றோம் இல்லையா, அவர் ராசியை விட்டு இரண்டாம் இடத்தில் வந்து உச்சமடைய போகிறார். அவர் உச்சமடைகிறது மட்டுமல்லாமல் பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டை பார்க்கிறார். பத்தாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது தர்ம கர்ம அதிபதி யோகம். ஒன்பதாம் வீட்டின் அதிபதி பத்தாம் வீட்டுக்கு வந்து அமர்வதும் தர்ம கர்ம அதிபதி யோகம். ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்து